ஈஸ்வரியை பார்க்கறதுக்கே யாருக்கெல்லாம் பாவமா இருக்குதோ அவங்களா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ராதிகா ஆஸ்பத்திரிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றாங்க. அதற்கு முன்னாடியே ஈஸ்வரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ என்னதான் நடக்குது தன்னை சுத்தி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எதுவுமே தெரியல. என்னடா பண்றது, வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணா பாக்கியாவுக்கு ஏதோ தப்பா படுது. அவங்களுக்கு வந்து யோசனைகள் பலவிதமா போய்கிட்டு இருக்குது. தான் எங்க இருக்கிறேன் அப்படின்னு கூட தெரியாம அந்த யோசனையில அவ்வளவு தூரத்துக்கு மூழ்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட செல்வி பாத்தீங்கன்னா அரை மணி நேரமா அவங்கள வந்து கூப்பிட்டு பாக்குறாங்க. அவங்க வந்து எதையுமே காதுல வாங்கிக்கிறல. ஏதோ ஒண்ணு தப்பு நடக்குது, அது என்ன தப்பு நடக்குது, எங்க நடக்குது, என் மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. வந்த உடனேயும் கமலா வந்து சங்க பிடிச்சு நெரிக்கிறாங்க. என் பிள்ளைய கொன்னுட்டியா, என் பேர பிள்ளைய கொன்னுட்டியா அப்படின்னு சொல்லி அவங்கள போட்டு ஈஸ்வரியை போட்டு அடிக்கிறதுக்காக கை ஓங்கிட்டு போறாங்க. ராதிகா எக்கச்சக்க குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதற்காக தானே நீங்க ஆசைப்பட்டீங்க, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லா விஷயம் நடந்துருச்சுல, இப்போ உங்க மனசு வந்து சந்தோஷமா இருக்குதா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இவங்களுக்கு நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு தான் ஈஸ்வரி இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மையும் அதுதான், அவங்க எந்த ஒரு விஷயமும் பண்ணல, இவங்க தவறிதான் விழுந்தாங்க. அதை வந்து திருச்சி கமலா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இவங்க தான் தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்ல, நம்ம எதற்கு தேவையில்லாம விழுக போறோம் அப்படின்ற மாதிரி ராதிகா நினைக்க, இப்போ இவங்க எல்லா குற்றச்சாட்டும் ஈஸ்வரி மேல வந்து நிக்குது. ஈஸ்வரி தான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்றத எவ்வளவு தூரம் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கலாம்னு முயற்சி பண்றாங்க. ஆனா அப்படி ஒரு சம்பவமே நடக்க மாட்டேங்குது. அவங்க புரிஞ்சுக்கிற நிலைமையிலையும் இல்ல அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, கடைசியா வந்து நம்ம கோபிட்டே சொல்லுவோம் அப்படின்னு போய் கோபி கிட்ட சொல்றாங்க. கோபி, நான் எந்த தப்பும் பண்ணல கோபி, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. கோபியும் வந்து அதை பெருசாவே எடுத்துக்கல. இப்போ உங்களுக்கு சந்தோஷமாவா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அவங்களும் அதே விஷயத்தை தான் கேக்குறாங்க. அப்படின்றதுனால இவங்களால ஜீரணிச்சிக்கவே முடியல. சரி, இதுக்கப்புறம் இந்த வீட்டுல இருந்தா இது செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்களும் கிளம்புறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. பாக்கியா மனசுக்குள்ள இவங்க வந்து தன்னை கூப்பிடுற மாதிரியே கேட்டுக்கிட்டு இருக்குது. வெளியே பாக்கியா வந்து எட்டி பாக்குறாங்க. இவங்க வந்து அழுதுட்டு நிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து நடந்த விஷயங்கள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி பாக்கியா ஈஸ்வரிட்ட கேக்குறாங்க. ஈஸ்வரியால அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல. சோ இந்த இடத்துல ரொம்ப பாவம் ராதிகா தான். அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப ஆசைகள் தன்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்போட இருந்தாங்க. கடைசியில இழப்பு என்னமோ அவங்களுக்கு தான். தப்பே செய்யாத ஈஸ்வரி மேல கமலா எப்படியாவது இவங்களை வீட்டை விட்டு துரத்திடணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு ஒரு அழகான விஷயத்தை பார்த்து விட்டுட்டாங்க. இது இதோட நிக்க போறது கிடையாது. பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியும் இவங்க இப்படி எல்லாம் பண்ற ஆள் கிடையாது. கோவப்படுவாங்க, பேசுவாங்க, இரிட்டேட்டிங் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா கொலை செய்யற அளவுக்கு இவங்க அவ்வளவு கொடூரமானவங்க கிடையாது அப்படின்றது பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, பாக்கியா ஈஸ்வரி மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம். இல்ல அப்படின்னா ராதிகாவுக்கு ஒரு தடவை தோணிடலாம், எப்பயாவது ஒரு தடவை பார்ப்பாங்க, இது வந்து அவங்க தள்ளி விடல அப்படின்றத நிச்சயமா அவங்க உணர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்குது. சோ எது எப்படியவங்க ஈஸ்வரிய இந்த எபிசோட்ல பாக்குறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. எல்லாரையும் அதிகாரமா விரட்டிட்டு ஆணவமா இருந்துக்கிறவங்க கடைசியில இப்படி ஒரு நிலைமையா? ஏன்னா இவங்க யார் பேசுனதையும் அவங்க வந்து பெருசா எடுத்துக்கிடல. ஆனா கோபி பேசுனது அவங்களை எவ்வளவு தூரத்துக்கு பாதிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. அவ்வளவு தூரத்துக்கு. ஏன்னா தன்னோட பையன் தான், தான் தான் இப்ப வரைக்கும் அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவன் என்ன பண்ணாலும் கோபிக்கு தான் சப்போர்ட் அப்படின்னு இருந்தவங்க கோபியை இப்ப தன்னை இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட மனசே உடஞ்சு போயிட்டாங்க, மனசு வெறுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுத்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. Thank you for வாட்சிங்.